காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்த உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைக்குரிய வேத தியானம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். கர்த்தருடைய கட்டளைப்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். ஏதோ 1-2 ஆசீர்வாதங்கள் அல்ல, தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்முடையதாகும். எப்பொழுது உண்மையாய் கர்த்தரை உடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்த்து கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதங்கள் நம்மேல் நமக்கு வந்து பலிக்கும். பலிக்கும் என்ற வார்த்தை விரிவாக்கப்பட்ட வேதாகமத்தில் அழகாக எழுதப்பட்டுள்ளது. ஆசீர்வாதங்கள் உன்னை விரட்டி கொண்டு வந்து உன்னை முந்தி கொண்டு போகும். நான்கு வழி சாலையில் லாரி உருமி கொண்டு போகிறது. சத்தம் பெரிதாக இருக்கிறது, வேகம் அதிகம் இல்லை. வாலிபன் ஒருவன் நவீன மோட்டார் சைக்கிளில் பின்னாலே வருகிறான். சத்தமில்லாமல் எளிதாக முந்தி கொண்டு போய்விடுகிறான். பெரிய போராட்டம் ஒன்றுமில்லை. அதுபோல தேவனுடைய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் எந்த போராட்டமும் இன்றி எளிதாக நம் வாழ்க்கையில் முந்தி செல்லும். இதுவரை நாம் காணாதிருந்த நன்மைகள் இப்பொழுது நமக்கு முன்னாலே செல்வதை நாம் காண்போம். இந்த வசனத்தை கூர்ந்து நோக்கும்பொழுது நன்மைகள் நமக்காக காத்திருக்கிறது. நாம் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் விரட்டி பிடிக்க வேண்டியதில்லை, அவைகள் நம்மை விரட்டி பிடிக்கிறது. ஆகவே தான் தேவன் சொன்னார், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லி உபாகமம் 28:6 இவ்வாறாக சொல்லுகிறது. நாம் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தொடருவதில்லை, அவைகள் நம்மை தொடருகிறது. எனவே தான் சங்கீதக்காரன் இவ்வாறாக சொன்னான். சங்கீதம் 23:6 என்ன சொல்லுகிறது? என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அப்படியானால் நாம் எதை தொடருகிறோம்?
நாம் தேவனுடைய வார்த்தையை தொடருகிறோம். தேவனுடைய சத்தத்தை கேட்கவும் கீழ்ப்படியவும் நாம் தீவிரிக்கிறோம். சத்தத்தை கேட்டு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தேவன் தருகிற ஆசீர்வாதங்களை நாம் கூர்ந்து நோக்கும் பொழுது செழிப்பு அதில் முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறது. தேவனுடைய சத்தத்திற்கும் செழிப்புக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஏசாயா 48:12-18 இவ்வாறாக சொல்லுகிறது. என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலையைப் போலவும் இருக்கும் என்று ஏசாயா இவ்வாறாக சொல்லுகின்றார். தமிழ் வேதாகமத்தில் சமாதானம் என்று வாசிக்கின்றோம். விரிவாக்கப்பட்ட வேதாகமம் சமாதானமும் செல்வமும் என்று சொல்லுகிறது. உன் செல்வம் வற்றாத நதியைப் போல் இருக்கும். ஆறுகள் வற்றி போகாமல் நதிகள் வற்றி போவதில்லை. இடைவெளி இல்லாமல் ஐஸ்வர்யம் நம் வாழ்வில் பெருகுவதை இது காட்டுகிறது. நிபந்தனை என்ன? என் கற்பனைகளை கவனித்தாயானால் உனக்கு நலமாயிருக்கும். ஆம் நண்பர்களே, சாகும் முறை தேவனுடைய செழிப்பு நம் வாழ்வில் இடைவிடாமல் பெருகும்படி தேவன் விரும்புகிறார்.